நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அரசு துறை மோதல், அகிலம் காணாத சண்டை, அதிர்ச்சியில் மக்கள், அமைதி காக்கும் முதல்வர் அண்ணாமலை, அன்புமணி ராமதாஸ், அண்ணா தொழிற்சங்கம் வலியுறுத்திய பிறகும் மௌனம் காக்கும் முதல்வர். அவர் மௌனம் காக்க காக்க சண்டை உக்கிரமாகிறது. அதனால அரசாங்கத்துக்கு எவ்வளோ இழப்பு, மக்களுக்கு எவ்வளோ பாதிப்பு என்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூடுதலாக முதல்வர் ஏன் மௌனம் காக்கின்றார் என்ற விஷயத்தையும் சேர்த்தே சொல்ல போகிறேங்க. அண்ணாமலை, அன்புமணி ராமதாஸ், அண்ணா தொழிற்சங்கம் முதல்வருக்கு என்ன கோரிக்கை வச்சது அதையும் சேர்த்தே பார்க்க போகிறேங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். இப்போ தான் முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் இணையதளத்தில் கண்டிப்பாக பார்த்துருக்கலாம். நடத்துனர் காவலர் மோதிக்கொண்ட வீடியோ அவ்வளோ சக்கப்போடு போட்டது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த வீடியோவை நாம ஏன் தரோம் அப்படின்னா, பிரச்சனையினுடைய தொடக்கத்தை நாம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்காம பிரச்சனைக்கான தீர்வை நம்ம பேசவே முடியாது. அதனால் முதல்ல இந்த வீடியோவை பார்த்துருங்க.
டிக்கெட் வாங்கணும் உங்களுக்கு, அது ரூல்ஸ் கிடையாது. உங்களுக்கு டிக்கெட் வாங்கணும், வாங்கிடுங்க, அதான் பெஸ்ட்டு.
சார் அப்ப உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன சார் கணக்கு? இல்ல உங்க ஸ்டாஃபுக்கு எப்படி சார் கணக்கு?
அதே பற்றி கேட்கக்கூடாது சார். நீங்கள் ஏன் சார் எங்கள் ஸ்டாப் போகிறதுக்கு வந்து உண்டு சார் உங்களுக்கு, அது கிடையாது.
சார் உங்க ஸ்டாஃபுக்கு என்ன கணக்கு? அப்ப உங்க எல்லாத்துக்குமே ஒரே தான், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான். கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
டிக்கெட் வாங்க வண்டி எடுக்க, வண்டி ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணி விடு.
நான் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்க வாடா பண்ணுங்க. என்ன சார் ரூல்ஸ்? அப்ப எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் போடுங்க. நாங்க எதுவுமே சொல்லலையே.
அதெல்லாம் பெரிய பேசாங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன ரூல்ஸ்?
எங்களை மட்டும் டியூட்டி போகிறக்கு அவனுக்கு உண்டு உங்களுக்கு, அவங்களுக்கு கிடையாது.
அப்ப சார் நாங்க டியூட்டி தான் போறோம். அப்ப உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு எதுக்கு நீங்க நிக்கிறீங்க?
அதெல்லாம் பேசாங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு நீங்க வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு ஏற்றிட்டு போறீங்க.
எங்கள் ஸ்டாப் பற்றி பேசாங்க நீங்கள். என்ன நீங்கள் டிக்கெட் வாங்கிக்கிடுங்க, அதான் நல்லது.
நாங்க டியூட்டிக்கு போறதுக்கு எதுக்கு இது பண்றீங்க?
நீங்கள் இல்லை நீங்கள் போக முடியாது, நீங்கள் அவ்வளோ போக முடியாது.
சரி சார், நீங்களும் எடுங்க.
நீங்கள் விடுங்க, எடுத்துட்டு வண்டி ஆஃப் பண்ணு.
என்னமோ இதுல இது பண்றோமா?
இதுல வேற அடுத்த இல்ல 50 உங்க ரெண்டு பேர் தராதீங்க, 50 பேரும் பஸ்ல உட்காந்துட்டு இருக்கு.
அப்ப எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான் போறோம். நான் அதான் சொல்றேன், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் போடுங்க. உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன கணக்கு? அது ஆறு காப்பியே கிடையாது உங்களுக்கு.
எங்கே சார் டியூட்டி போகிற உண்டு சார், டியூட்டி போகிற பெர்மிஷன் உண்டு அவருக்கு.
அதான் மேனேஜருக்கு நீங்க கால் பண்ணுங்க, நான் கேக்குறோம்.
ஆ ஆ நீங்கள் பேசுங்க.
என்ன கணக்குல பேசுறீங்க?
டிக்கெட் வாங்கணும்.
ஏதாவது ஒரு ரூல்ஸ்ன்றது கரெக்டா பேசுங்க. நான் லாங்ல சொன்னேன்னா நான் டிக்கெட் எடுப்பேன்,
ம்
50 பேர்
புரியுதுங்களா சார்?
ம் 23 டிக்கெட் வாங்க மாட்டாங்க. நான் என்ன பண்ணுறது?
அது எப்படி சார் இது பண்ண முடியும்?
வாங்கிடுங்க, நீங்கள் டிக்கெட் வாங்கிடுங்க.
நான் என்னோட பர்சனல் யூஸ்க்கெல்லாம் போல, நான் டியூட்டி தான் போறேன்.
டியூட்டி போகிற அதுக்கு உங்களுக்கு அது வாரண்டு தாங்க, வாரண்டு கொடுங்க சார், வாரண்டு உண்டு உங்களுக்கு, வாரண்டு தாங்க.
அதுக்கெல்லாம் எடுக்க முடியாது சார். எதுக்கு சார் வாரண்ட்?
டியூட்டி தானே போகிறீங்க, வாரண்டு கொடுங்க, வாரண்டு தாங்க எனக்கு.
சார் 50 கிலோமீட்டருக்குள்ள உண்டு சார்.
ஆ சார் கேட்டு பாருங்க, சார் கேட்டு அப்படி கேட்டு பாருங்க.
யார் சார் இது பண்றது?
பஸ்ல இருக்க 40 45 நேரத்துக்கு லேட் ஆயிட்டு இருக்கு.
தம்பி கொஞ்சம் பொறுமையா போங்க தம்பி.
கிளம்பு.
ஏட்டியா இது இந்த மாதிரி பண்றதுனாலதான் நம்ம விட்டு கொடுத்து போறனால இவங்க இது பண்றாங்க.
இல்ல விடுங்க, அவரும் கவர்மெண்ட் சர்வீஸ், நீங்களும் கவர்மெண்ட் சர்வீஸ்.
டிக்கெட்டே மேக்சிமம் கிடையாது ஏட்டியா. ஐடி கார்டை யூஸ் பண்ணி போலாம் ஏட்டியா, சிவில்லயே போவோம். என்ன பெரிய டவுன் பஸ் எல்லாம் கிடையாது, எல்லா பஸ்ஸையும் ஓடிட்டு தான் இருக்கும்.
டவுன் பஸ்லாம் போக முடியாங்க, அது தெரியாது உங்களுக்கு. அது டவுன் பஸ் தான் போக முடியும்.
யாரு சார்?
சரி ரைட், நீங்க முதல்ல கிளம்புங்க சார்.
உங்கள் ஐடி கார்டு கொடுங்க பார்ப்போம். உங்கள் ஐடி கார்டு தாங்க, ஐடி கார்டு தாங்க பார்ப்போம், கொடுங்க.
என்ன சார்? எதுக்கு சார் ஐடி கார்டு? எதுக்கு சார்
ஐடி கார்டு உண்டு இல்ல சார், எங்களுக்கே ஐடி கார்டு இருக்கு சார்.
அப்புறம் நீங்கள் டிக்கெட் வாங்க.
நான் பாருங்க சார்,
டிக்கெட் வாங்க
ஐடி கார்டு?
இங்க பாருங்க சார், நான் சப்போஸ் யூனிஃபார்ம் போடாம போனா கூட நான் அந்த மொபைல் குள்ள மறக்காம வச்சுப்பேன்.
ஆ சரி சார், யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு?
இங்க பாருங்க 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 சார்.
இல்ல என்ன எனக்கு என்னன்னா யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு?
சார்.
சார் எல்லாருமே அப்படி சார்.
நீங்கள் தயாராக பண்ணி
நான் யூனிஃபார்ம் போன ஐடி கார்டு கட்டு சார்.
இந்த இருக்கு என்ன சார்?
கொடுங்க, ஐடி கார்டு காட்டுங்க சார். நீங்கள்
காட்டுங்க சார்.
என்னது?
காட்டுங்க, ஐடி கார்டு காட்டுங்க.
அதை என்ன அழைக்கணுமா நீங்க?
இப்போ உங்களுக்கு காமிச்சு தானே எடுத்தேன்.
காமி சார், கண்டக்டர் காணிக்கணும் சார்.
காமிச்சேன், வாங்க, நீங்கள்
என்னது?
கண்டக்டர் கேட்டா காமிக்கணும் சார்.
வாங்க. நீங்கள் டிக்கெட் வாங்க சார், நீங்கள் டிக்கெட் வாங்கிடுங்க.
அதான் ரூல்ஸ்.
இந்த வீடியோவில் பேசப்பட்ட விஷயம் என்ன? அதாவது நடத்துனரை பொறுத்த வரைக்கும் வாரண்ட்டு இல்லைன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு இலவசம் கிடையாது, வாரண்ட்டு வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. காவலரை பொறுத்த வரைக்கும் வாரண்ட்டு இல்லை என்றாலும் கூட நான் டியூட்டியில் தானே இருக்கிறேன், அரசாங்கத்துக்கு தானே பணிபுரிகிறேன், நீங்கள் மட்டும் அரசாங்க பணிபுரிகின்றோம், அரசாங்க ஊழியர் என்ற அடிப்படையில் வேலைக்கு போகின்ற போது ஓசி, திரும்பி வருகின்ற போது ஓசி, எங்களுக்கு மட்டும் கிடையாதா, நான் சொந்த விஷயத்துக்காக போகலையே அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதமானது முற்றுகிறது. கடைசியில் காவலர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாவட்டத்துக்குள்ளே 50 கிலோமீட்டர் ஐடி கார்டை காட்டி இலவசமாக போகலாம், அரசாங்கம் அறிவித்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. உடனடியாக நடத்துனரை பொறுத்த வரைக்கும் ஐடி கார்டை காட்டுங்க அப்படிங்கிறாரு. ஆனாலும் டவுன் பஸ்ஸில் தான் போக முடியும், இந்த பஸ்லாம் போக முடியாது, டிக்கெட்டு வாங்கிக்கிங்க சார் அப்படின்னு சொல்லிவிட்டு, நான் சட்டப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கிறேன், என் டியூட்டியை தான் நான் செஞ்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நடத்துனர் வந்து ஆரம்பத்திலிருந்தே நடத்துனர் காவலர் வாக்குவாதத்தை வீடியோவாக பதிவு செஞ்சிடறாரு. அப்படி பதிவு செஞ்ச வீடியோவை டிக்கெட்டு வாங்கிய பிறகும் பிரச்சனையை ஓய்ந்த பிறகும் இணையதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உலாவ விடுகின்றார். இதில் ஏதோ எனக்கு உள்நோக்கம் இருப்பது போல தோன்றுகிறது. பிரச்சனை பேருந்தோட முடிஞ்சிடுச்சு. அவர் டிக்கெட்டு வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் பிரச்சனையை கிளப்பிக்கிட்டே இருந்தார்னு வச்சுங்களேன், இந்த வீடியோவை எடுத்து வெளியே விடலாம். ஆனால் கடைசியில் பிரச்சனையானது முடிஞ்சு போச்சு. ஏட்டவர்களை இப்படி விட்டு விட்டு தான் பேருந்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நம்மளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை விடக்கூடாது என்று காவலர் சொன்னாலும் கடைசியில் அவர் டிக்கெட் எடுத்துகிட்டு இருக்கார். உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறீங்களா? இதோ இந்த வீடியோவை பாருங்கள்.
அவங்க கண்டக்டர் வந்து தவறாக வீடியோ காவல்துறையை களங்கப்படுத்துகிற மாதிரி பதிவு போட்டிருக்காங்க. அவ்வளோ அவ்வளோ. அதான் சார், அது முறையாக டிக்கெட் எடுத்து தான் சார் பயணம் பண்ணேன். அதுக்கு ஆதாரம் இருக்குது சார். டிக்கெட் இருக்குது சார், கையில் இருக்குது சார், கண்டி இருக்குது சார். சார் இல்லை சார், விசாரணை எதுவும் பண்ணுறது சார். அவ்வளோ. அது உடல்நிலை சரியில்லை சார்.
இதில் காவலர் சொல்கிறாரு இல்லையா, நான் டிக்கெட் எடுத்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உயர் அதிகாரிகள் என்னை விசாரித்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் பிரச்சனை பேருந்தோடு முடிச்சிட்டு இருக்கணும். ஆனால் பொது வெளியில் வந்துடுச்சு. இன்றைக்கி அரசு துறை என்கின்ற போது எந்த துறையெல்லாம் நமக்கு நேரம் காலம் பார்க்காம சேவை செய்கிறாங்களோ இல்லையோ, காவல்துறையும் போக்குவரத்து துறையும் நமக்கு நேரம் காலம் பார்க்காம வேலை பார்க்குறாங்க. திருவிழாவுக்கு போக முடியாது போக்குவரத்து துறையில் இருக்கிறவங்களும், அதே மாதிரி தான் வந்து காவலர்களும். நல்ல விசேஷமோ கெட்ட விசேஷமோ எதுக்காக இருந்தாலும் பேருந்து தேவை, காவலரும் தேவை. உயிரோடு இருந்தாலும் பாதுகாப்பு, செத்தாலும் பாதுகாப்பு, மழையோ வெயிலோ இரண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பணி நேரம் 8 மணி நேரம் அப்படின்றதெல்லாம் இல்லாமல் தொடர்ந்து பணியாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. எப்போ பணிக்கு போவாங்க எப்போ வருவாங்கன்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து மக்களுக்கு சேவையாற்றக்கூடியவங்க இந்த ரெண்டு துறை. இந்த ரெண்டு துறை சின்ன ஈகோ காரணமாக இன்றைக்கி மோதிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோவுக்கு பிறகு என்ன பிரச்சனை ஏற்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா, காவலர் அங்கங்கே வந்து அரசு பேருந்துகளை மறிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
கடந்த காலங்களில் கண்டு கொள்ளாத காவல்துறையானது இப்போ அரசு பேருந்தை மறித்து, ஏன் நீ யூனிஃபார்ம் போடல, ஏன் ஓவர்லோடாக வருது, ஏன் பேருந்தில் முன்ன ஹெட்லைட் இல்லை, எங்கள் ஆர்ன் ஒர்க் பண்ணுதா பாரு அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக அரசு பேருந்தில் இருக்கக்கூடிய நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் இடத்துல ரைடு விட ஆரம்பிச்சிட்டாங்க. ரைடு விட்டால் கூட பரவாயில்லைங்க, அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் போட்டு காசு வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு அரசு துறை இன்னொரு அரசு துறையிடந்து ஃபைன் போட்டு காசு வாங்குறது இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறோம். ஒரு தனிநபர் ஒரு தனியார் பேருந்து கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேகமாக வந்துட்டீங்க, சட்டத்தை மதிக்கலை, எல்லோ கோட்டை தாண்டிட்டீங்க, இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள், ஹெல்மெட்டு போடல, யூனிஃபார்ம் போடல அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனையை முன்னிறுத்தி தனிநபரோ இல்லை ஒரு பேருந்துக்கிட்டேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் போட்டு காசு வாங்குறத நம்ம பார்த்துருக்கோம் காவல்துறை. ஆனால் அரசு பேருந்து இடத்துல வந்து காவல்துறையானது கடுமை காட்டுச்சு. அது தாம்பரமாக இருக்கலாம், கிளாம்பாக்கமாக இருக்கலாம், கேளம்பாக்கமாக இருக்கலாம், அதனை தாண்டி திருவண்ணாமலையாக இருக்கலாம், இல்லை கன்னியாகுமரி இருக்கலாம். ஒரு நாள் இந்த வீடியோ வைரலான பிறகு காவல்துறைக்கே நீங்கள் கண்ணாமூச்சி காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு காவலர் களத்தில் இறங்கின பிறகு நடத்துனரும் ஓட்டுநரும் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் அண்ணா தொழிற்சங்கம் சார்பாக என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அட சாமி, இத்தனை நாள் நாங்கள் கிளாம்பாக்கத்துக்கு எதிரே இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாப்பில் நிறுத்தி தான் ஆளை இறக்கி விட்டுருந்தோம். இத்தனை நாள் அது நோ பார்க்கிங் என்று தெரியலையா, இன்றைக்கி தான் நோ பார்க்கிங் தெரியுதா? சரி, நாங்கள் கிளாம்பாக்கம் பேருந்துக்குள்ளே போயிட்டு பயணிகளை இறக்கி விட்டுட்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் ஒன்று பெருங்களத்தூருக்கு போகணும், இல்லை வண்டலூரில் போய் திரும்பி வரணும். அப்படி திரும்பி வந்து தான் கிளாம்பாக்கத்துக்குள்ளே போய் விட்டுட்டு வரணும். அப்படி போயிட்டு வந்தோம்னு வச்சிங்கன்னா 3 கிலோமீட்டர் அதிகமாகுது. 3 கிலோமீட்டர் அதிகமானால் எவ்வளோ டீசல் குடிக்கும்? அந்த டீசலுக்கு நாங்கள் என்ன கணக்கு சொல்கிறது? இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்த வரைக்கும் அவசர அவசரமாக திறந்து போட்டாங்க. பேருந்துகளை பேருந்து நிலையத்துக்குள்ளே கொண்டு போய் விடுறதுக்கான வழியே கிடையாது, சுற்றிக்கிட்டு வந்து தான் விடணும். அதனால் தனியார் பேருந்தாக இருந்தாலும் சரி, அரசு பேருந்தாக இருந்தாலும் சரி, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு ஆப்போசிட்டில் தான் மக்களை பஸ்ஸை நிறுத்தி இறக்கி விடுவோம். அப்படியே பஸ்ஸை நிறுத்தி மக்களை இறக்கி விடுகின்ற பொழுது அந்த மக்களை அக்கறைக்கு கொண்டு போய் விடுவதே காவல்துறையினர் தான். அன்றைக்கெலாம் வந்து நோ பார்க்கிங்கில் நிறுத்திய மக்களை இறக்குற அப்படின்னு சொல்லவே இல்லை. இன்னைக்கு அதே இடத்துல நிறுத்தினா நோ பார்க்கிங்கில் நிறுத்தி பயணிகளை இறக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு 1000 ரூபா ஃபைன் போகிறதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? முதல்வர் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கின்றார்? மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய 2 துறையானது மோதி கொண்டு இருக்கிறது, இது வந்து சரி கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய பொதுச்செயலர் இருக்கக்கூடிய கமலக்கண்ணன் அவர்கள் வந்து, சாமி சீக்கிரமாக பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வாங்க, தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. பல இடத்துல ஓட்டுநரும் நடத்துனரும் வந்து காவல்துறையினர் ஃபைன் போகிறதுனால நாங்கள் பேருந்தை இயக்க மாட்டோம், இன்னும் எங்களுக்காக உழைக்கிற மாதிரி சொல்கிறிய, இருந்தால் நாங்கள் ஆர்னு மாட்ட மாட்டோமா, லைட்டு மாட்ட மாட்டோமா, இல்லை இந்த வழித்தடத்தில் ஏகப்பட்ட பேருந்து இருந்தால் நாங்கள் ஏன் அளவுக்கு அதிகமாக வந்து மக்களை ஏற்றிட்டு வர போகிறோம்? அதனால் அரசாங்க இடத்துல கேட்க வேண்டியதெல்லாம் நடத்துனர் ஓட்டுநர் இடத்துல கேட்டால் நாங்கள் என்ன பண்ணுறது? எங்கள் கை காசை போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபைன் கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களில் பேருந்தானது அப்படியே நிறுத்தப்படுகிறது. அதன் காரணமாக சரியான நேரத்துக்கு மக்கள் போக முடியல. இல்லை 10 நிமிஷம் வாக்குவாதம் நடந்தால் கூட ஆஃபீஸுக்கு போகிறவனுக்கு இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவனுக்கு எவ்வளோ சிக்கல் இருக்கும். அதனால் ரெண்டு அரசு துறையானது மோதிக்கொள்ளக்கூடாது அப்படின்னு வந்து அண்ணா தொழிற்சங்கமானது முதல்வர் தலையிட்டு இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, என்ன முதல்வரை மறந்தே போயிட்டீங்களா? நீங்கள் 2021 2022 சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கையில் ஒரு விஷயத்தை அறிவிச்சிங்க. அப்படி அறிவித்த விஷயத்தை போக்குவரத்து துறைக்கு மட்டும் தகவல் தெரிவித்திருந்தீங்கன்னு வச்சுங்களேன், பிரச்சனையே இருந்திருக்காது. இப்போ கூட ஆறுமுக பாண்டியன் அவர்கள் வந்து டிக்கெட் எடுக்க மாட்டார், வாக்குவாதம் பண்ணார் நடத்துனர் இடத்துல அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் மீது நடவடிக்கை எடுத்துறீங்க. அப்படிலாம் நடவடிக்கை எடுக்காதீங்க. காவலருக்கு ஒன்றும் பெருசாக கையில் கிடைச்சில்ல சம்பளம். அதனால் நீங்கள் ஒரு மாவட்டத்துக்குள்ளே பணி புரிந்தீங்கன்னு வச்சுங்களேன், காவலராக இருக்கலாம், ஆய்வாளராக இருக்கலாம், ஆனால் அவங்க அரசு பேருந்துல 40 கிலோமீட்டருக்குள்ளாக இலவசமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மானிய கோரிக்கையில் அறிவிச்சிங்க. இதை நடைமுறைக்கு கொண்டு வந்து போக்குவரத்து துறைக்கு நீங்கள் அறிவித்திருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் அறிவிக்காமல் அப்படியே கிடப்பில் போட்டு 3 ஆண்டு காலம் ஆகி போச்சு. இப்போ அந்த பிரச்சனை வந்து பூதாகரமாக வெடிச்சிருக்கிறது. அதனால் காவலருக்கு தந்த சலுகையை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வரணும், இந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்கிறாரு. அதோட அன்புமணி ராமதாஸ் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, என்னங்க நீங்கள் மானிய கோரிக்கையானது அறிவிச்சிங்க சட்டப்பேரவையில், ஆனால் அதை நடைமுறைக்கு கொண்டு வர மாதிரி தெரியலையே. அதுவும் இல்லாமல் போக்குவரத்து துறையினுடைய இணை ஆணையராக இருக்கக்கூடிய உதயபாஸ்கர் அவர்கள் 13/9/2021 வந்து அன்றைக்கு காவல்துறையினுடைய உயர் அதிகாரியாக இருந்த சைலேந்திர பாபு கிட்ட வந்து, எங்கள் பேருந்தில் இலவசமாக போகக்கூடிய தகுதி படைத்த எத்தனை காவலர் இருக்காங்க தமிழகம் முழுவதும், அவங்க லிஸ்ட்டை கொடுங்க. தமிழ்நாடு அரசாங்கமானது மானிய கோரிக்கையில் காவலர்கள் இலவசமாக போகலாம், ஒரு மாவட்டத்தில் வேலை செஞ்சவங்க இலவசமாக போகலாம் 40 கிலோமீட்டருக்குள்ளாக அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தகுதியானவர்களுடைய பட்டியலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அன்னைக்கு மட்டும் உயர் அதிகாரி சைலேந்திர பாபு அவர்கள் வந்து காவல்துறையினுடைய பட்டியலை தந்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? இல்லை உங்கள் கிட்ட தானே காவல்துறை இருக்கிறது பொறுப்பு, நீங்கள் உடனடியாக என்னங்க காவலர்கள் வந்து இலவசமாக போனாங்க அந்த லிஸ்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் தந்திருந்தீங்கன்னா இந்நேரம் இந்த பிரச்சனை வந்திருக்குமா? இதன் காரணமாக மக்கள் ஏகப்பட்ட இடங்களில் பாதிப்படைகின்றார்கள், பார்த்து ஏன் சும்மா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கின்றார் அன்புமணி ராமதாஸ். ஆனால் பொது வழியில் என்ன பேசிட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, சிவசங்கர் போக்குவரத்துறை அமைச்சர், காவலருக்கு அமைச்சராக இருக்கக்கூடியவர் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். யார் பெரியவங்க பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு அமைச்சரும் முதலமைச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா மோதிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வந்து அதிகாரம் படைத்தவரா இல்லை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் அதிகாரம் படைத்தவரா? இப்போ முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எல்லா துறையும் அவர்கிட்ட தான் இருக்குது. சிவசங்கரை கூப்பிட்டு, யோ என்னய்யா நீங்கள் காவல்துறையினர்கிட்ட டிக்கெட்டு கேட்டாங்க, சரி முடிஞ்சு போன விஷயம், அதை வச்சுக்கிட்டு இன்னும் மோதல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கணுமா? போக்குவரத்து துறைக்கிட்ட வந்து சொல்லியா காவலர்கிட்ட மோதக்கூடாது, இதோட புரியுதா, பிரச்சனை சுமூகமாக முடியணும், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு எந்தவித இடைஞ்சலும் இருக்காம ரெண்டு துறைக்கு இடையில நடந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வந்திருக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஏன்பா நடத்துனர்கிட்ட வந்து போய் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க நீங்கள், என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறை உயர் அதிகாரியை கூப்பிட்டு, இந்த பாருங்க, ஒரு பிரச்சனைக்காக தமிழகம் முழுவதும் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடாது, ஒரு துறை இன்னொரு துறையை பழி வாங்குற மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது, இது தமிழகத்தில் இது வரைக்கும் பார்க்காத ஒரு கலாச்சாரம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு எந்த துறை தவறு இழுத்தாலும் எந்த துறை பிரச்சனை ஏற்படுத்தினாலும் அது மக்கள் பாதிப்படைவாங்க. மக்கள் பாதிப்படைஞ்சாங்கன்னா அது எனக்கு தான் ஏன் பிரச்சனை? காவல்துறை உயர் அதிகாரிகளை கூப்பிட்டு முதல்வர் அவர்கள் கண்டித்திருக்க வேண்டும், இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வந்திருக்கணும். ஆனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் அப்படியே விட்டுட்டாரு. பொதுமக்களிலிருந்து அரசியல் தலைவர்கள் வரைக்கும் முதலமைச்சருடைய மௌனம் தான் இந்த பிரச்சனையை உச்சம் தொடுவதற்கான காரணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது ஒரு பிரச்சனையே கிடையாது, தானாக அடங்கிப்படும். நாம் இதில் ஏதாவது கருத்து சொல்ல அதற்கு பிறகு பெரிய விஸ்வரூபம் எடுக்கும், டிவியில் விவாதமாக போகும். முதலமைச்சருக்கு அதிகாரம் உண்டா இல்லை போக்குவரத்து துறை அமைச்சருக்கு அதிகாரம் உண்டா என்ற டிபேட் வச்சிருவான். அதற்கு பிறகு கட்சிக்காரங்களே வந்து பார்த்தா மதிக்கலை, முதல்வருக்கு அமைச்சர் கூட மதிக்கலை, இவர் ஒரு பொம்மை முதலமைச்சரா என்று சொல்லி போட்டு விமர்சனம் பண்ணுவாங்க. எதுக்கு தேவையில்லாத விஷயம்? எப்படி தொடங்கிச்சோ அப்படியே அடங்கிடும். அவருடைய பார்வையில் இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது என்று நினைக்கிறார், அதனால தான் இது கூப்பிட்டு பேசலை அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த அதிகார மோதல் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது கிடையாது. இந்த ஆட்சி மீது நம்பிக்கை அற்று போகும், பிரச்சனை முடிவு கொண்டு வரணும் அப்படின்னு தான் எல்லாருடைய கருத்தாக இருக்கிறது. சரி நண்பர்களே, போக்குவரத்து துறையும் சரி காவல்துறையும் சரி பொதுமக்களுடைய நண்பனாக இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேரும் ஏன் ஈகோ காரணமாக மோதிக்கிறாங்க? இவங்க ரெண்டு பேருடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் மக்களும் அரசியல் தலைவர்களும் சொல்லுகின்ற மாதிரி திறனற்ற முதலமைச்சராக இருக்கின்றாரா? அதனால தான் அரசு துறையானது மோதிக்கொள்கிறதா? உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். இந்த பிரச்சனை முடிவுக்கு வர வேண்டும் என்றால் உங்களுடைய ஆலோசனையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.